வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம்.
சின்னத்திரை சீரியல்களில் அதிக அளவு வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தவர்தான் நடிகை vandhana michael. இல்லத்தரசிகளின் இல்லங்களில் ஒருவராகவே வாழ்ந்து வருகிறார். இவர் ஆனந்தம் சீரியலின் மூலம் முதன்முறையாக வில்லியாக நடிக்க ஆரம்பித்தார். இதனையடுத்து முதல் சீரியலிலே தனது அற்புத நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கென்று தனி ரசிகர்கள் கூட்டமே வந்தது. நடிகை வந்தனாவின் நடிப்பில் வெளிவந்த தங்கம், காதல் முதல் கல்யாணம் வரை, மெல்ல திறந்தது கதவு போன்ற சீரியல்கள் அனைத்திலும் இவர் வில்லியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் அதிக அளவு திட்டுகளை வாங்கியவர். சீரியலில் வில்லத்தனத்தை காட்டியிருக்கும் இவர் உண்மையில் அன்பு உள்ளம் கொண்டவர். இதனையடுத்து தற்போது இவர் நலனும் நந்தினியும் என்ற தொடரில் நடித்து கொண்டிருந்த போது காதல் வலையில் விழுந்து மைக்கேல் தங்கதுரையை திருமணமும் செய்து கொண்டார். விஜய் டிவியில் நடைபெற்ற மிஸ் சின்னத்திரை, பாய்ஸ் vs girls போன்ற ரியாலிட்டி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் தான் இந்த vandhana michael. தற்போது சமூக வலைத்தளங்களில் பிஸியாகவும் இருந்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு இவர் தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்துவிட்டதாக செய்திகள் பரவியதை அடுத்து இருவரும் ஒன்றாக ஒற்றுமையுடன் தான் வாழ்கின்றோம் என்ற கருத்தை இணையங்களில் பதிவு செய்து ஒன்றாக இருக்கும் ஃபோட்டோக்களையும் அப்லோட் செய்தார்கள். சீரியல்களில் எடுத்து போர்த்தி வில்லியாக நடித்து வரும் வந்தனா குடும்ப குத்துவிளக்காக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எப்போதும் ரசிகர்களின் ரசனைக்கு ஏற்ற வகையில் புகைப்படங்களையும் வீடியோக்களையுமே வெளியிட்டு வந்தார். தற்போது இவர் வெளியிட்டிருக்கும் ஃபோட்டோஸை பார்க்கும்போது அட நம்ம வந்தனா மைக்கேலா என்ற கேட்கக்கூடிய வகையில் கையில் கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டு கடற்கரையில் தாறுமாறாக போஸ் கொடுப்பதை பார்த்த அனைவரும் ஏக பெருமூச்சு தான் விட்டு வருகிறார்கள். எத்தனை முறை பார்த்தாலும் நம்மளுடைய ஃபீலிங்ஸ் வேறு எங்கோ இழுத்து செல்லும் அளவிற்கு இந்த புகைப்படங்கள் இருப்பதாக ரசிகர்கள் புலம்புகிறார்கள். பீச்சில் இடுப்பில் கை வைத்தபடி கூலிங் கிளாஸை நோக்கி கைகளை சற்றே மடக்கி வைத்திருக்கும் போஸில் அனைவரையுமே மடக்கிவிட்டார் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு தன்னுடைய முன்னழகு இந்த படத்தில் எடுப்பாக தெரியுதா என்ற ரசிகர்களின் பார்வை முழுதாக அந்த முன்னழகு பக்கமே போவதாகவும் கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். கூடுதல் கிளாமரில் இப்படி இருக்கும் புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்கள் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த புகைப்படங்களுக்கு தேவையான லைக்குகளையும் குவித்திருக்கிறார்கள் ரசிகர்கள். வந்தனா மைக்கேலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.